இன்ன காரூன கான மின் கௌமி மூசா ஃபபகா அலைஹிம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல வாழ்ந்த அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லக்கூடிய கோடீஸ்வரன். அல்லாஹ் குர்ஆன்ல ஒருவனை பார்த்து பணக்காரன் சொல்றான்டா அது காரூன் மட்டும்தான். அல்லாஹ் சொல்றேன், நான் சொல்லல, சூரத்துல் கஸஸ்ல சொல்றேன். மா இன்ன மஃபாத்திஹஹு லதனூ பில் உஸ்பதி உலில் குவா. அவன்ட சொத்துகள், செல்வங்கள், ஹசானாக்கள், தங்கம் வைரம் எல்லாம் வச்சு பூற்ற அல்மாரி இருக்குது. அந்த அல்மாரி ஹசானாவுடைய திறப்புகளை தூக்குறதுக்கு மாத்திரம் பொடி பில்டர்கள் வேணுமா? சாவியை தூக்குறது, ரெஸ்லர்கள், மல்யுத்த வீரர்கள் வேணுமாம் அவன் துறப்ப தூக்குறது. தஃசீர்ல எழுதுறாங்க கிட்டத்தட்ட நாற்பது ஒட்டகங்கள் வேணுமா திறப்ப துமக்கிறது. ஆனா பணம் இருந்து வேலை இல்லை, பணம் இருந்து வேலை இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் எல்லாருக்கும் தெரியும் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி. அல்லாஹ்வை தவிர யாருக்கும் பயம் இல்லை. ஜக்காத்து கொடு மரியாதையா. நீண்ட வரலாறு நான் சுருக்கமா சொல்றேன், நீண்ட அடுத்தடுத்த வசனங்களுக்கு போக இயலாது, இதுகளையே பேசிட்டு இருந்தார். அவன் என்ன செஞ்சான்? மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் மீது இட்டு கட்டினான், விபச்சார பட்டம் கொடுத்தான். கொடுத்ததோட மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்த ஆத்திரம் சுஜூதுல விழுந்தாங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் அல்லாஹ்விடத்துல தான் உதவி எடுப்பான். உடனே சுஜூதுல விழுந்தாங்க. அல்லாஹ் சொன்னான், மூசா இர்ஃபா ரஅஸக், தலையை உயர்த்துங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் உயர்த்தல். அல்லாஹ் சொன்னான், மூசா தலையை தூக்குங்க, முறில் அருள, பூமிக்கு கட்டளையிடுங்கள், பூமி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யும். நல்ல சான்ஸ். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் தலையை தூக்கினாங்க, சொன்னாங்க, யா அர்து குதீஹி, ஏ பூமியே இந்த காரூனை நீ சுழி வாங்குவாயாக. பூமி என்ன செஞ்சிச்சு? காரூனுடைய ரெண்டு காலையும் அப்படியே பிடிச்சிச்சு. இப்ப விளங்கிட்டு இவர்ற பணம், இவர்ற பலம், இவர்ற பட்டம், இவர்ற நகை, இவர்ற நட்டு, இவருடைய எந்த அந்தஸ்தும் ஒரு பிரயோசனமும் அளிக்காது. இப்ப கத்துறார், மூசா என்ன காப்பாத்துங்க, என்ன விட்டுருங்க மூசா, தெரியாம செஞ்சிட்டேன், விட்டுருங்க மூசா. மூசா அலைஹிஸ்ஸலாம் தெரியும் தானே, ஹுதீஹி, இன்னும் சுழி வாங்குவாயாக. அப்படியே முட்டுக்கால் வரைக்கும் நிலத்துக்குள்ள போய் இன்னும் கத்துறார் கத்துறார், இடுப்பு வரைக்கும் ஹுதீஹி, இன்னும் சுழிவாங்க, நெஞ்சு வரைக்கும் கழுத்து வரைக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, முழுமையாக சுழிவாங்கு. அல்லாஹ் சொல்றான், ஃபஹஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்ள். காரூனை மட்டுமல்ல, காரூனுடைய ஊடு வாசல் சொத்து செல்வம் எல்லாத்தையும் அல்லாஹ் அப்படியே பூமிக்குள்ள புதைச்சு.
காரூன் எழுபது தரம் கத்தினாராம், மூசா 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 என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க. எழுபது தரம் கத்தியும் பிரயோசனம் கிடைக்கல. இப்போ காரூன் மண்ணுக்குள்ள புதைஞ்சதுக்கு பின்னால அல்லாஹு தாலா கேட்டானா மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து, யா மூசா, ஏ மூசாவே, மா அக்லல கல்பக், உங்களோட உள்ளம் ஏன் இவ்வளோ கடினமா மாறிச்சு? எவ்வளவு இரக்கம் உள்ளவன். அல்லாஹ் சொன்னானா, இஸ்தகாஸ பிக சப்ஈன மர்ரத்தன் ஃபலம் துகிசு. எழுபது தரம் கத்தினானே, எழுபது தரம் கெஞ்சினானே, எழுபது தரம் உதவி கேட்டானே மூசா மூசா மூசாண்டு, உங்களுக்கு இரக்கம் வரலே, நீங்க அவனை காப்பாத்தலே. மூசா அவன் காஃபிர் தான், அவன் பாவிதான், எந்த கடமையை நிறைவேற்றாதவன் தான், என்ன மறுத்தவன் தான். ஆனா மூசா மூசாண்டு கத்தின வாயால ஒரு தரம், எழுபது தரம் மூசாண்டு கத்தின வாயால ஒரு தரம் அல்லாஹ் என்ன காப்பாத்து என்று சொல்லி இருந்தா நான் அவனை காப்பாத்தி இருப்பேன். அது மாத்திரமல்ல, கியாமத் நாள் வரைக்கும் இந்த பூமியை யாருக்கும் வழிபடாமலாக்கி இருப்பேன். லவிஸ்தகாஸ பி மர்ரத்தன் லா குஸ்துஹு. அதான் சகோதரர்களே, அல்லாஹ் இந்த அல்லாஹ்வை விளங்கல்ல யார்? அல்லாஹ்வை விளங்கல்ல, எல்லாம் விளங்கியாச்சு. அல்லாஹ்வை விளங்கல், அவன் இரக்கத்தை விளங்கல். அல்லாஹ் சொல்றான், ஃபஃபிர்ரு இலல்லாஹ், எங்க போறீங்க? எனக்கிட்ட வாங்க, நீங்க, நான் இருக்கேன் உங்களுக்கு, நான் உங்களை காப்பாத்துறேன், நான் உங்களை மன்னிக்கிறேன், நான் உங்களை சொர்க்கவாதியாக்குறேன், என்னிடம் வாருங்கள். அல்லாஹ் கூப்பிடுறான். முஸ்லிம்கள் போக ரெடி இல்லை அல்லாஹ் கிட்ட திரும்பணும் சகோதரர்களே. அல்லாஹ் சொல்றான் அடுத்த வார்த்தை அர்-ரஹீம். ரஹ்மான் என்றாலும் இரக்கம் தான், ரஹீம் என்றாலும் இரக்கம் தான். அப்ப ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஏன் ரெண்டு ரெண்டும் ஒரே மீனிங்ல உள்ள ரெண்டு பேர் அல்லாஹ் சொல்லுவோம்? ரஹ்மான் என்றா உலகத்துல நீங்க எவ்வளோ கூத்து போட்டாலும் அல்லாஹ் இரக்கம் காட்டுவார். ரஹீம் என்றா யார் தெரியுமா? கியாமத் நாள்ல நல்லவர்களுக்கு மட்டும்தான் இரக்கம் காட்டுவார். அதான் ரஹ்மானுக்கும் ரஹீமுக்கும் உள்ள டிஃபரண்ட். கியாமத்துடைய நாளையில இங்க விளையாட்டு.